இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்மை பயிற்றுவிப்போம். ஒரு வகுப்பறையில் வைக்கோல் பொதியில் ஒரு இரும்பாலான ஊசி விழுந்து விட்டது. அதனை எப்படி கண்டெடுப்பது என்ற கேள்வி கேட்கப்பட்டது. ஒரு மாணவன் வைக்கோல் பொதியை தீயிட்டு எரித்து விட்டால் ஊசி கீழே இருக்கும் என்றான். மற்றொரு மாணவன் வைக்கோலை ஒவ்வொரு பிரியாக எடுத்து வேறொரு இடத்தில் வைத்தால் ஊசியை கண்டுபிடித்து விடலாம் என்றான். ஒரு மாணவன் எழுந்து நின்று, நம்மிடம் ஒரு காந்தக்கல் இருந்தால் அதை வைக்கோல் பொதியின் மேல் காட்டினால் ஊசி மேல் நோக்கி எழும்பி வரும். அப்போது அந்த இடத்தில் வைக்கோலின் அசைவு ஏற்படும். அதை கொண்டு ஊசி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அதனை எடுத்துவிட முடியும் என்றான். அதை கேட்ட ஆசிரியர் இதுவே சரியான பதில் என்றார். நாமும் இரும்பாக இருக்கிறோம். இறைமை காந்தமாக இருக்கிறது. நம்மிடம் இறைவனின் பால் அன்பு எனும் ஈர்ப்பு குறையாமல் இருந்தால் அவர் நம்மை நாடி வரும்போது நாம் அவரில் இணைவோம். நம்மை இழந்து நம்மை முழுமையாக அவரிடம் அர்ப்பணிக்கும் போது அவரில் இணைந்து எந்நாளும் அவரில் வாழ்வோம். அப்போது இறப்பினும் உயிர்ப்பின் மக்களாக வாழ இயலும் என்பதை புரிந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் இயேசுவுக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.